ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்களா இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சிறப்பு கிராம சபை கூட்டம் போட்டு அதில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றி திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியுடன் அதவத்தூர் கிராம ஊராட்சியை இணைக்கக்கூடாதுன்னு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பத்து இருபத்தி ஒன்றில் தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள் பிறந்த தின விழா கிராம சபை கூட்டம் நடைபெற்றுச்சு. அன்றைக்கு கிட்டத்தட்ட நானூறு நானூற்றி ஐம்பதுக்கு மேலப்பட்ட மனுக்கள் தனித்தனியாக எல்லா மக்களுமே கோரிக்கை மனுவை பதிவு பண்ணியிருக்கோம்.
ஒரு மனதா அனைவரும்
ஆனால் அந்த மனுவை நீங்கள் கிராம சபை மூலியமா ஊராட்சி ஒன்றிய ஆணையர் அவர்கள் பெற்றுக்கொண்டு பதிவு செஞ்சிருக்கீங்க. இந்த கிராம சபை கூட்டங்கிறது எதுக்கு நடக்கிறது? மக்களை ஏமாத்துறதுக்கு, வடக்காப்பி கொடுக்கறதுக்கா? இப்ப அந்த தீர்மானம் செல்லுமா செல்லாதா? செல்லுலன்னு சொல்லி எழுத்துப்பூர்வமா கொடுங்க. அந்த தீர்மானம் செல்லுல போய் திரும்பவும் இருபத்தி ஏழு ஊராட்சியை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. திரு திருவரங்கம் சட்டமன்ற தொகுதி, திருவரம்பூர் சட்டமன்ற தொகுதி, லால்குடி சட்டமன்ற தொகுதி, மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி. ஏற்கனவே மணிகண்டம் ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து உய்யக்கொண்டான் திருமலையை எடுத்திருக்கீங்க. ஏற்கனவே பிராட்டியூர் பேரூராட்சியை எடுத்திருக்கோம், சாத்தனூர் பேரூராட்சியை இழந்திருக்கோம் நாங்கள். அந்த ஊரெல்லாம் இது வரைக்கும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கா? எந்த இடத்துலாச்சும் ஆக்கிரமிப்பு அகற்றிருக்கீங்களா? அதை உய்யக்கொண்டான் திருமலை சுடுகாட்டுக்கு முதல்ல போறதுக்கு வழி பண்ணியிருக்கீங்களா? கிராம மாநகராட்சி ஆக்கி முப்பது ஆண்டுகள் ஆகுது மாநகராட்சி ஆக்கி. நாங்கள் அடித்தட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும். இந்த கிராம ஊராட்சிகளை நீங்கள் சேர்த்த ஊராட்சிகளில் எங்கேயாச்சும் இப்போ ஒரு கட்டடத்தை இடிக்க ஒரு அரசு உத்தரவு போட்டிருக்கு எங்கே உய்யக்கொண்டான் திருமலையில், அந்த கட்டடத்தை இது வரைக்கும் இடிச்சிருக்கீங்களா? அப்போ அரசு அதிகாரிகள் பூரா நீங்கள் மறைமுகமாக லஞ்ச ஊழலுக்கு ஆளாகிட்டு மக்களை இது மாதிரி ரோட்டில் புலம்ப வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? மேடை பேச்சுக்கு மட்டும்தானே அர்த்தம். நாங்கள் ஓட்டை போட்டு தேர்வு செய்கிறோம், ஜனநாயக முறைப்படி தேர்வு செய்கிறோம். ஓட்டு போடும்போது ஓட்டு போடலாம் உங்களை அடித்து இழுத்துக்கிட்டு போவோன்னு சொல்லி காவல்துறை வந்து வீடு வீடாக மிரட்டுனா, இன்னைக்கு அவங்கவுங்க வீட்டில் ஜனநாயக எதிர்ப்பை பதிவு பண்ணும்பொழுது வீடு வீடாக போய் கொடியை அவுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் அவ்வளவு பெரிய அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க? ஜனநாயக மரபுப்படி நாங்கள் எதிர்ப்பை பதிவு பண்ணுறோம். இந்த சுதந்திர தின நாளில் பண்ணால் இந்தியா முழுக்க எதிரொலிக்கும். இந்திய ஜனநாயகத்தில் பாரத குடியரசுத் தலைவர் வரைக்கும் பாரத பிரதமர் வரைக்கும் இந்த பிரச்சனை எட்டணுங்கிறக்காக வேண்டி தானே இந்த நான் இந்த கிராம மக்கள் தங்களுடைய உயிரை பணையம் வச்சு அன்னைக்கு போராடி ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே அங்கே நின்று கலெக்டர் ஆஃபீஸில் போராடுறோம். கோரிக்கை மனு ஒரே மனு தான் கொடுக்க போகிறோம்.
அத்தனை பொதுமக்களும் காந்திய அறவழியில தான் போராடணும். போகும் பொழுது ரோட்டு மேல ரோட்ல இருந்து யாரும் கோஷம் போடாதீங்க. நாம் அமைதி வழியில தான் போறோம். இலவு விழுந்த மாதிரி இந்த ஊரை நீங்க கிராம சபையில இந்த மாநகராட்சியில சேர்ந்தா இலவு விழுந்தா துக்கம் காண்றது மாதிரி துக்கமாக நம்ம அமைதியா வந்தோம். வந்தவங்கள்ட்ட உள்ள கூப்பிட்டு அமைதியா மரத்தடியில உட்கார வச்சுட்டு கோரிக்கை மனு அன்னைக்கு பெற்றிருந்தா எவ்வளவு எளிமையா போயிருக்கும். எங்களுடைய ஓட்டை வாங்கிக்கிட்டு ஜனநாயக மரபுக்கு எதிராக கேட்ட இழுத்து பூட்டி மொட்டை வெயிலில் இருந்த ஜனங்களை காக்கா குருவி மாதிரி ரெண்டு மணி நேரம் வேஸ்ட்டு, நாலு அஞ்சு பேர் மயக்கம் போட்டு என்னுடைய தாய் குலங்கள் கீழே விழுந்து மயக்கம் போட்டுருந்தா என்னுடைய சகோதரிகள் விழுந்தாங்களே, இதெல்லாம் உங்களுக்கு ஈவு இறக்கம் இல்லையா? எதுக்கு இந்த கூட்டம்லாம் எங்களுக்கு புரியலை. அதுதான் நாங்கள் ஆதங்கத்தோட இப்போ என்ன என்ன நீங்கள் எங்கள் கிராமத்தை சேர்க்க வேணாங்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஊர்ல இருந்து அந்த இங்கே அது என்ன ஊர்ல இருந்து வந்திருக்காங்க? கிழக்குறிச்சியிலேருந்து வந்திருக்காங்க. அப்போ நீங்கள் மக்கள் எல்லாம் பற்றி சட்டை பண்ண மாட்டீங்களா? நீங்கள் உங்களுக்கு மாதம் மாதம் ஏசியில் உட்காந்துக்கிட்டு சம்பளம் வந்துடுது. ஒன்றாம் தேதி ஆனால் ஆட்டோமேட்டிக்காக வந்து நாங்கள் விவசாயம் பண்ணணும்னா மழை, வெயில், வறட்சி, பூச்சி நோய் தாக்குதல், ஆடு மாடு குதிரை இதில் வந்து திங்கிறதுலேருந்து இதெல்லாம் அழித்து காப்பாற்றி நாங்கள் வருமானத்தை பார்க்குறதுக்குள்ள கூடம் குழஞ்சி போயிட்டு இருக்கோம். நீங்கள் இதெல்லாம் பொருள்படுத்தாமல் உங்களுக்கு மாத சம்பளம் வந்தால் அந்த பேப்பர் வந்தால் அங்கே தள்ளி விடும், அங்கே தள்ளி விடும், அங்கே தள்ளி விடுமா? பேப்பர் மேலே நடவடிக்கை எடுக்கலைன்னா எதுக்கு அரசு? எதுக்கு அரசு இந்த பேப்பர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்ல? ஏற்கனவே போட்ட தீர்மானம் என்ன ஆச்சு? இப்போ ஒருத்தர் சொல்கிறான் ஏற்கனவே ஊராட்சி மன்றம் தீர்மானம் போட்டு கொடுத்துருக்கோம்னாங்க. இப்போ ஊராட்சி மன்றம் மாநகராட்சியில் இணைக்கிறதுக்கு தீர்மானம் போட்டிருந்தா அந்த தீர்மானத்தை கொடுங்க. அப்போ நீங்கள் எல்லாரும் இப்போ ராஜினாமா செய்யுங்க. ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற உறுப்பினர் தீர்மானம் போட்டிருந்தா அதானே ஆ ஆதரிச்சு மாநகராட்சியோட இணையிறதுக்கு ஒருமனதாக நீங்க ஊராட்சியில தீர்மானம் போட்டிருந்தா எல்லா ஊராட்சி மன்ற உறுப்பினரும் ஊராட்சி தலைவரும் உடனடியாக ராஜினாமா பண்ணுங்க. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்கள்கிட்ட தானே வந்தாகணும். இந்த போராட்டம் இதோட முடியாது. அடுத்து நாங்க சட்டமன்ற உறுப்பினர் வீட்டு வாசல்ல போய் உட்காந்து போராட போறோம். எங்க உறுப்பினரெல்லாம் சும்மா மாமன் மச்சின அண்ணன் தம்பி எல்லாம் இல்ல. நாங்க எங்களுடைய பிரச்சனையை எடுத்து சட்டப்பேரவையில எடுத்து சொல்லி எங்களுடைய கிராமத்தை விளக்கறதுக்கு தான் ஓட்டு போட்டு அனுப்பிச்சிருக்கோம் தவிர அவரை வந்து சுகமா வாழ்றதுக்கு இல்ல. அடுத்து இந்த நகர்ப்புற வளர்ச்சி துறை அமைச்சர் இருக்கார்ல, ஆ மாண்புமிகு கே ஏ நேரு, அவர் வீட்டு வாசல்லையும் போய் உண்ணாவிரதம் உட்கார போறோம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இது பொழுதுபோக்கான பிரச்சனை அல்ல, இது விமர்சனமான அல்ல, விளம்பர போராட்டம் அல்ல. அன்பு சகோதரர் அன்பு சகோதரர் ஸ்டாலின் அவர்கள் மாமதுரை விழாவில் ஒரு வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காரு. அதுல என்ன அவர் பதிவு பண்ணியிருக்காருன்னா, கிராமப்புற கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நெறிமுறைகளையும் காப்பாற்றுவதற்கு இளைஞர்களே திரண்டு வாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுதான் இந்த இளைஞர்களும் இந்த இளைஞர்களும் இப்ப திரண்டு வந்து எங்களுடைய கிராமப்புறத்தினுடைய பண்பாட்டை, நாகரிகத்தை, கலாச்சாரத்தை, விவசாய தொழிலை, ஆடு மாக்கி மாடு மேய்க்கும் தொழிலை, என்ன பால் கறவை தொழிலை, காய்கறி உற்பத்தி தொழிலை பாதுகாப்பதற்காகவும் நீங்க கொள்ளை அடிக்கிறதுக்கு ஒண்ணுக்கு நாலு மடங்கு நாங்க வரி கட்டுறதுக்கெல்லாம் தயாரா இல்லை. நீங்க வரி கட்டின இடத்துல எல்லாம் இந்த வரைக்கும் சுடுகாட்டுக்கு நீங்க பாதை போட்டிருக்கீங்களாங்கிற கேள்வியை இந்த மக்கள் சார்பா வைக்கிறோம். இதெல்லாம் புரிஞ்சுக்கங்க. மிரட்டாதீங்க, மக்களை வந்து மிரட்டாதீங்க. மக்களை நீங்க மிரட்டுறதுங்கிறது அது சரியான விஷயமே அல்ல. நீங்கெல்லாம் எ- எங்கள்ல ஒருத்தர் மேகத்தாத்துல அணை கட்டுறோம், அதுக்கு போராடுறது விவசாயிகளும் மக்களும் தான் போராடுறாங்களே ஒழிய எந்த அதிகாரியாச்சும் உங்களுடைய அசோசியேஷன் சார்பாக மேகதாதுல அணை கட்டுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு ஒரு கோரிக்கை தீர்மானம் எங்காச்சும் எழுதியிருக்கீங்களா? பாமர மக்கள் தான் ரோட்டை மறிச்சு அங்க மேகதாதுல அணை கட்டக்கூடாது, காவேரியை தடுக்கக்கூடாதுன்னு போராடுறாங்களே ஒழிய எந்த அதிகாரியாவது அசோசியேஷன்ல தீர்மானம் போட்டு காவேரியை பாதுகாக்க இருக்கிறா? மணலை கொள்ளையடிச்சு ரெண்டு பாலத்தை காலி பண்ணி விட்டீங்க, ஆ, ஆ, தடுப்பணையும் காலி பண்ணி விட்டு கொள்ளை பண்ணிட்டீங்க. அதுக்குத்தான் நீங்க எல்லாம் ஆளாவீங்களே தவிர அதுக்கு ரெண்டு கைக்கூலிய விவசாய சங்க தலைவர்களையும் கைக்கூலியா வச்சுக்கிறீங்க. அவனுக்கு கா- காசு பணம் கொடுத்து உதவி பண்றீங்க. அரசு செய்யற அக்கிரமங்கள் எங்களுக்கு என்ன தெரியாம இருக்கிறோம். அடுத்து ஜனநாயக மரபு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த மக்களுடைய ஓட்டு உங்களுக்கு தேவையா தேவை இல்லையா? தேவைன்னா உடனடியா இந்த மாநகராட்சியில சேர்க்கறதுல இருந்து நீக்குங்க. இல்ல தேவை இல்லைன்னா நீங்க உங்க தன்னிச்சையா நீங்க நடைபாருங்க, பார்ப்போம். நாங்க எங்களுடைய போராட்டம் தொடரும். ஆமா, ஊராட்சி ஒன்றிய ஆணையர் நீங்களா வர முடியுமா? ஜீப் எடுத்துட்டு வர முடியுமா? மாவட்ட ஆட்சித்தலைவருடைய உத்தரவு பேர்ல தானே நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க. அப்புறம் உத்தரவு பேர்ல தானே அவர் கடிதம் கொடுத்தாரு, நாங்க மாநகராட்சியில இணைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு வட்டாட்சியர் கடிதம் கொடுத்துருக்காரு. இதை கொடுத்தீங்களா அதை கொடுத்தீங்களா? பத்திரிகையாளர்கள் எங்களை பாமர மக்களை நீங்க நோன்றதை விட இந்த முட்டாள்கள் எங்களால் தேர்வு செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எங்க வரிக்காசுல கூலி வாங்குற அரசு அதிகாரிகள்கிட்ட நீங்க பத்திரிகை காட்சி ஊடகத்துறையினர் அவங்கள்ட்ட கோரிக்கையை அதை கேளுங்க. இந்த சட்டம் செல்லுமா செல்லாதுங்கிறத அங்கே கேளுங்க. பாமர மக்கள் நாங்க புரியாம தவிச்சுக்கிட்டு இங்க இந்த எங்களுக்கு தெரிஞ்சது இந்த போராட்டம் தவிர வேற வழி இல்லை. நீங்க இதை கைவிட வேணாம், நாங்க விலகி போவதற்கு தயாராக இல்லை. சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள், எங்க சட்டமன்ற உறுப்பினர்கள், எங்க ம- ம- நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரெல்லாம் உடனடியாக வாக்குறுதி கொடுத்து இதை நீக்கி விடணும். இது இன்னும் இதுன்னு இல்லை, நீங்கள் கிராமங்களை நீங்கள் இணைக்க வேணாம். நீங்கள் இருக்கிற அஹ், நகராட்சியை நீங்கள் வளர்த்தா போதும். அங்கேயே எல்லாம் திண்டாடிக்கிட்டு கிடக்கிறான் நகரத்தில் வேலை இல்லாமல். இப்போ என்ன ஆச்சு, நீங்கள் நகரத்தில் எடுத்து இனிமேல் எங்களெல்லாம் வந்து கூலிக்காரர்களாக வேலையை தேடி ஊரு ஊருக்கு ஓடுங்க. இங்க இருக்க தொழில் அழிய போகுது. நகர்ப்புற வளர்ச்சி ஆச்சுன்னா இந்த தொழில் விவசாய தொழில் அழிய போது அவன் தான் கோடிக்கணக்கில் நிலம் வருதுன்னு சொல்லி விற்க போறேன்னு சொல்லிட்டு விட்டுவிட்டு அதையும் குடிச்சிட்டு என் ஆள் பூராமே என்னமே தெருவில் வேலை செய்யறவங்க பூரா வேலையை தேடி வேற பக்கம் அலைய போறாங்க. அந்த நிலைமையை நீங்க விடணும்னு நினைக்கிறீங்களா? அந்த ஜனநாயகம் காப்பாத்துமா அப்படிங்கிற அந்த கேள்வியை வச்சு நீங்க வந்து இதை நீக்கிறால் ஒழிய நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை கைவிட போறதில்லை. அதுக்கான அந்த தீர்மானம் ஏற்கனவே கொடுத்த தீர்மானங்கள் மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன, அதன் மேல உறுதியாக நீங்க கடிதம் கொடுங்க, நாங்க போராட்டத்தை விலக்கிட்டு போறோம். அதுல ஒண்ணும் இல்லை. இப்ப சட்டப்பணிகள் ஆணைக்குழுல இருந்து இப்ப கேட்டிருக்காங்க, உங்க கோரிக்கை கொடுங்க. நாங்க கோரிக்கை எழுதி வச்சிருக்கோம், அவங்கள்ட்ட கொடுக்குறோம். உங்களை நம்பி நாங்க எந்த கோரிக்கை மனு கொடுத்தோம், தெருவில் புலம்ப வச்சுக்கிட்டீங்க, உங்களை நம்பி இல்லை. இப்ப நீங்க எங்களுக்கு வாக்குறுதி கொடுங்க, நாங்க அரசு கவனத்துக்கு கொண்டுட்டு போய் தக்க நடவடிக்கை எடுக்கிறோம்னா நீங்க எழுத்துப்பூர்வமா நடவடிக்கை கொடு எடுக்கிறேன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா நாங்க இப்படியே அமைதி வழியில யாரும் எந்த வார்த்தையும் பேசாம எழுந்து போறோம். இதுதானே உண்மை.